கோதுமை மாவு 2 கப், வறுத்து அரைச்சி பொடித்த உளுத்தம் மாவு 1/2 கப், மிளகு ஜீரகப்பொடி, உப்பு, சர்க்கரை, கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் தேவையான அளவு தண்ணி அல்லது மோர் சேர்த்து நல்லா கரைச்சிக்கணும். தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். 1/2 அன் ஹவர் வச்சுட்டு அப்புறம் தோசை கொத்த ஆரம்பிக்கலாம். வறுத்து அரைச்ச உளுத்த மாவு சேர்த்ததால் கரைக்கிச்சவே வாசனை நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த பதத்துக்கு கரைச்சிக்கலாம். 1-2 கட்டி இருக்குது, அதையும் நல்லா சேர்த்து நல்லா அடித்து கலக்கிறேன். Mahalaya paksha சமையலில் உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த தோசையில் உளுத்தம் பவுடர் சேர்த்துருக்கோம், மிளகு ஜீரா பொடி, கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை பொடியும் சேர்க்கலாம். இதெல்லாம் சேர்க்குறதால தோசை ருச்சியாகவும் இருக்கும். சூடான தோசை, சுண்டக்காய் குழம்பு வித் மிளகாப்பொடி, சுவையோ சுவை.